இந்த இந்த அம்மா பேர் வந்து தனலட்சுமி. தனலட்சுமி இங்க நம்மளோடயே இருந்து பிரார்த்தனை கோபுரத்தில் நிறைய சேவை பண்ணுவாங்க. கடந்த ஒரு சில வாரங்களா வந்து இந்த பிள்ளை வரல. இந்த பிள்ளை வராதனால எங்க மூணு வாரம் வரல. இது இது வராததுனால ரொம்ப கொஞ்சம் எங்களுக்கெல்லாம் வருத்தம், என்னவோ தெரியல பாவம் இந்த பிள்ளைக்கு உடம்பு உடம்பு சரியில்லை. ஆனா பாருங்க, அந்த நேரத்துல எப்பவுமே வியாழக்கிழமை அன்னைக்கு ஆட்டோ ஓட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு உழைப்பாளி அப்படின்னு தொழிலாளின்னு சொல்லக்கூடாது, கடவுள் தான் முதலாளி, நம்ம எல்லாரும் தொழிலாளி தான். அதனால பெரியவங்க சின்னவங்களாம் கிடையாது, எல்லாமே தொழிலாளி தான். அப்படி இருக்கும்போது ஆட்டோ ஓட்டி சம்பாதிச்சு குடும்பத்தை நட நடத்தக்கூடிய இந்த பிள்ளை, இந்த உழைப்பாளி, இந்த உழைப்பாளி ஒரு நாள் வந்து பாபாவுக்காக அர்ப்பணம் பண்ணோம். ஒரு நாள் முழுக்க பாபாவுக்காக அர்ப்பணம் பண்ணி ஆட்டோவை இங்க நிப்பாட்டிட்டு பாபாவுக்கு சேவை பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மனம் படைத்த, வருமானம் வரலாம்னா பரவாயில்ல, நான் பாபாவுக்காக என்னுடைய நேரத்தை, அதுக்கு பேர் சமயதானம். சமயம்னா டைம், சமயம்னா டைம். தானம் பண்றது எதை வேணா பண்ணலாம், பணம் இருந்தா பண்ணலாம், பணம் இல்லாதவங்க இந்த மாதிரி நேரம் இருந்தா சமயத்தை தானம் பண்ணலாம். நம்ம வந்து பத்மினி மாதிரி, பத்மினி அம்மா பண்ற மாதிரி வருஷம் முழுக்க தானம் பண்றாங்க. அந்த மாதிரி சமய தானம்னு பேரு. அந்த மாதிரி சமய தானம் பண்ணக்கூடிய இந்த பிள்ளை ஒரு நாள் வரவில்லை. அப்ப வந்து பிரச்சனை என்ன, இந்த அம்மா ஓட்டி போயிடுச்சு, ஆட்டோ ஓட்டி போச்சு பார்த்தீங்களா, மூணு பேர் இருந்தாங்களா வீட்டுல? நீயே சொல்லு, நீயே சொல்லு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓட்டேரி வண்டலூர் ஓட்டேரியில இருக்கேன், ஆட்டோ ஓட்டுறேன். திடீர்னு பாபா வந்துட்டு, இது நம்புறீங்களோ நம்பலையோ, இது நடந்த உண்மை நிஜம். திடீர்னு பாபா வந்துட்டு மூணு பேர் லேடிஸ் தடி தடி தான் இருப்போம், நானும் ஒரு ஆளு போறோம். பாபா சாமி என்னை காப்பாத்துக்கு நான் கத்துறேன், வாய் விட்டு கத்துறேன். அப்போ வந்து ஒரு ஃபுல்லா தண்ணி, அங்க ஒரு செவுரு, ஒரு பாபா போட்டோ பெருசா இருக்கு, அது பச்சை கலர்ல இருக்கு அந்த பாபா. அவர் வந்து அந்த போட்டோல இருந்து இறங்கி நடந்து வந்து தன்னுடைய கையை நீட்டி ஒரு பச்சை கலர் சங்கையை கையில கொடுக்குறாரு. நான் காப்பாத்துறேன், நான் இருக்கேன் உனக்கு, நீ பயப்படாதுன்னு அந்த சங்கை என் கையில கொடுக்குறாரு. அப்போ நான் அப்படியே திடீர்னு அந்த சுவிட்ச் போட்டு வெளியே எடுக்கிறாங்க. அது கனவா நினைவான்னு கூட தெரியல. அப்போ வந்து நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட மூணு பேர்னு சொன்னேன். ஒருத்தர் கையில சொல்றேன், இந்த மாதிரி பாபா வந்தாருன்னு. சீரடிக்கு போறதா இருந்துச்சு. எங்க ஆயா இறந்துட்டாங்க. வீட்டுல வந்து காரியத்துக்காக வீட்டுல நவதானியம் வச்சு என் பையன் தான் கொல்லி போட்டான். போக முடியல. அந்த அதனால பாபா நான் இருக்கேன்னு வந்திருக்காரு, வேற எதுவும் பிரச்சனை இல்லைன்னு நான் சொல்றேன். இல்லை, எனக்கு ஏதோ பிரச்சனை வரப்போகுது, அதுக்காக தான் பாபா என்னை வந்து காப்பாத்துறதுக்காக வராருன்னு நான் சொல்றேன். கிண்டல் பண்ணி ஒருத்தருக்கு சிரிச்சாங்க, ரெண்டு பேரும் ஆறுதல் சொன்னாங்க.
ஆனா அதுக்கப்புறம் என் பெரிய பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. எந்த அடி அவனுக்கு இல்ல, கார் அடிபட்டுச்சு. ரெண்டாவது சின்ன பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதுவுமே கார் அடிபட்டுச்சு, அவனுக்கு எந்த அடியும் இல்லை. மூணாவது எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு போன வியாழக்கிழமை. இது பாருங்க, அப்ப வந்து ஆட்டோ அப்படியே தூக்கி போட்டுச்சு பைக் அடிச்சு. அப்போதான் நான் நினைச்சேன், பாபா நம்ம கிட்ட சொன்னாரு நான் இருக்க காப்பாத்தினேன். மூணு ஆக்சிடென்ட்டுமே எங்களுக்கு எதுவுமே அடி கிடையாது. பாபா கை கொடுத்து காப்பாத்தி பொருள் தான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் செலவு தான் ஆச்சே தவிர, ஆனா உயிருக்கோ அடியோ எதுவுமே கிடையாது. அவ்வளவு ஆக்சிடென்ட் ஆனோடனே ரெண்டு பேரும் செத்துட்டாங்க, ஆம்புலன்ஸ் நூத்தி எட்டுக்கு போன் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. நானும் என் ஃப்ரெண்டு தான் இருப்போம். அவங்க பொண்ணு விட்டுட்டு வரும்போதுதான் டேர்னிங் திரும்புறப்போ காலி பைக், காலி ரோட்ல திடீர்னு பைக் வந்து அவன் அந்த பையன் சொல்றான், நாற்பது தாக்கா நான் வந்தேன், எப்படி எண்பது வந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு எனக்குமே தெரியலன்னு சொல்றான். அதனால எதுவுமே கேட்கல அவன்கிட்ட. அவனுக்குமே எல்லாருமே உள்காயம்தான். அவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட்ல நான் பொழைச்சி வந்தது அவ்வளோ பெரிய விஷயம். அன்னைக்கு பாபா எனக்கு கை கொடுத்து நான் இருக்கேன்னு சொன்னதுக்கான பலன் அந்த நிமிஷம் நான் உணர்ந்தேன். இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட்ல இது மட்டும்தான் காயம், வேற எந்த காயமும் கிடையாது. பாபாவை நம்பினா கண்டிப்பா கைவிட மாட்டாரு. அதுக்கு நான் ஒரு உதாரணம். போன வியாழக்கிழமை ஆக்சிடென்ட் ஆச்சு, போன வியாழக்கிழமை ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இந்த வியாழக்கிழமை நான் கோவில் வந்திருக்கேன். அதுக்குமே பாபா தான் காரணம். Thank you. ஆமா, நம்ம வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை அப்பயே போன் பண்ணி சொல்றேன், எனக்கு இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் ஆயிட்டு தாகூர் ஹாஸ்பிட்டல் இருக்கேன், ஆனா எதுவும் அடிபடல, எனக்கு கூட்டு பிரார்த்தனை வைங்கன்னு சொல்லிட்டு நான் அப்பயே கால் பண்ணி சொல்றேன். கூட்டு பிரார்த்தனை வச்சாங்க, இப்ப நான் நல்லா இருக்கேன். Thank you.
நல்லா நல்லா இன்னும் நல்லா இருப்பீங்க. பாபாவை நம்பினா கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி நம்ம பிரார்த்தனை கோபுரத்துல.